லெந்து காலம் முடிச்ச வரை எந்த நாட்கள் வரும்? எந்த நாள் வரும்யா? ஈஸ்டர் அன்னைக்கு இந்த நாற்பது நாளுக்கு குடிக்காதெல்லாம் சேர்த்து வச்சு குடிச்சு அன்னைக்கு சாயந்தரம் செத்து போயிட்டான். இதுவா கிறிஸ்தவம்? அழகா சிரிக்கிறீங்களே, குடிகாரங்க உட்கார்ந்துருக்கீங்களா சிரிச்சுக்கிட்டு? குடிகாரங்க உட்கார்ந்துருக்கீங்க, கம் அவுட், இங்க வெளியே வந்துரு. நீயும் உன் குடும்பமும் நாசமாகுது, வேண்டாம். அனுபவத்திலிருந்து பேசுறேன். அன்னைக்கு சிறு பிள்ளைகள் கதறாங்க, அன்னைக்கு வாலிப பிள்ளைகள் கதறாங்க. எங்க அண்ணன் குடிக்கிறான், அடுத்த அண்ணன் குடிக்கிறான், எங்க அப்பாவும் குடிக்கிறாங்க. எழுதி வச்சிருக்கேன், வாங்க காட்டுறேன். கதடிக்கு வரல நானு. குடி அன்னைக்கு பலனற்றவள், நீ உன்னை மாற்றிக்கொள்ள முடியாது. You cannot. I want somebody to control myself. Who can? Only Jesus can. அவரை ஸ்தோத்திரிக்கிறேன். அடுத்தாப்புல அக்கிரமக்காரங்க ஒரு வார்த்தை பார்த்தோம். அக்கிரமக்காரருக்கு இங்கிலீஷ்ல டிரான்ஸ்கிரஷன் சொல்லியிருக்கு. டிரான்ஸ்கிரஷன் அர்த்தம் மிஸ்ஸிங் the mark, குறி தவறுவது அப்படின்னு அர்த்தம் என்ன? ஆண்டுடைய சித்தத்தின் மையத்தில் இல்லாமல் என் சுய சித்தத்தின் மையத்தில் இருப்பது அக்கிரமம். மறுபடியும் சொல்கிறேன், ஆண்டுடைய சித்தத்தின் மையத்தில் இல்லாமல் என் சுய சித்தத்தின் மையத்தில் இருப்பது அக்கிரமம். உண்மைதானே? ஆண்டுடைய சித்தத்தின் மையத்தில் நான் இருக்கணுமே. எத்தனை அக்கிரமம் இல்ல, துணிஞ்சு செய்யறோம்ல. ஏன்னா பாவ மன்னிப்புன்னு ஒண்ணு இருக்கு. ஆண்டவரே, செய்யத்தக்கவளை செய்யாமல் செய்யத்தகாதவளை செய்து வந்தோம், தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கிறோம். ஆண்டவரே, செய்யத்தக்கவளை செய்யாமல் செய்யத்தகாதவளை எங்களுக்கு நல்ல கதியா இருக்கிறான், எங்களுக்கு சுகமே இல்லைங்க. அது என்ன சுகம்னு தெரியுமா? ஆவிக்குரிய சுகீனம். தயவுசெய்து தேவனுடைய சமூகத்துல கீழ்ப்பிடிங்க. தேவனோட ஒப்புருவாங்க. மீட்டிங் முடிகிற வரைக்கும் காத்திருக்காங்க. இப்பயும் கண்ணெல்லாம் மூட வேண்டாம். ஆண்டவரே, பாவியான் மேல் கிருபையா சொல்லி ஜெபம் பண்ணுங்க. பழைய வாழ்க்கை என்னோட முடிந்தது, இந்த வரைக்கும் புது வாழ்க்கை. அடுத்து பாவிகள் சொல்லியிருக்கு. நாம யார் சொல்லியிருக்கு? எல்லாரும் பாவிகள் தானா? போடு, முப்பத்தி நாலு ஃபெயிலும் தெரியாம அல்ல இல்லையா போடு, நீ என்ன வேணாலும் சொல்லி நாங்க கேட்கிறோம். என்ன கூட்டத்துல கத்தி கத்தி பழக்கம். முப்பத்தி நாலு ஃபெயில் இல்ல அல்லையாவா? ஓ, எல்லாவற்றையும் கத்துக்கு ஸ்தோத்திரம் செய்யுங்கன்னு வேதம் சொல்லு. அதனால முப்பத்தி நாலுக்கு அல்லையா போட்டீங்களோ? Praise the Lord. முப்பத்தி நாலு ஃபெயிலா பாஸான்னு கேட்டேன். முப்பத்தி நாலு சத்தமா சொல்லுங்கயா, இன்னும் வரக்க சத்தமா. Fail, zero. அப்ப தேவனுக்கு முன்பாக நீதிமான ஒரு நாயிலும் ஒரு நாயிலும் ஒரு கூட்டத்துல எல்லாரும் பாவின்னு சொல்லிட்டு நான் பாவியான்னு கேட்டேன். முன்னால ஒரு சின்ன பையன் உட்கார்ந்தான். என்னை பார்த்து நீ பெரிய பாவி அப்படின்னா. என்ன அழகா பல்ல காட்டினீங்க, உங்க பாஷையில சொல்றேன், மன்னிக்கணும். ஆஹ் இதே கை நீட்டி நீ பெரிய பாவின்னு சொன்னா கட்டாயம் போதரோட இல்லாட்டா செக்ரட்டரியோட ட்ரெஷரோட ஜேக்கப் வரல இன்னைக்கு. சரி, அவரோட சண்டை போட்டு சடனா இவர் ஏன் உள்ள ஏத்துனீங்க அப்படின்னு. உம் கிறிஸ்துவ சமுதாயம், நீ பாவின்னு ஒத்துக்கொள்ளாட்ட உனக்கும் இயேசு கிறிஸ்துக்கும் சம்மந்தமே கிடையாது.
ஐயா, டாக்டர்கிட்ட போறீங்க. டாக்டர்கிட்ட போனா ஒத்துக்கொள்ள வேண்டிய ஒரே ஒரு காரியம் நோயாளின்னு சொல்லி. அப்படி சொல்கிறேன், டாக்டர்கிட்ட போனா ஒத்துக்கொள்ள வேண்டிய ஒரே ஒரு காரியம் நோயாளின்னு சொல்லி. டாக்டர் போய் கால் மேல் கால் போட்டுக்கிட்டு doctor I am all right அப்படின்னா கெட் அவுட் பாரு. டாக்டர்கிட்ட போனா ஒத்துக்கொள்ள வேண்டிய ஒரே ஒரு காரியம் என்ன சொல்லுங்க? நோயாளி. இயேசு கிறிஸ்து யாரு? டாக்டரா? ரட்சகர் சொல்லுங்க. பாவிகளை ரட்சிக்க இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வந்தார், ரட்சகர். அப்ப ரட்சகர் போனா ஒத்துக்கொள்ள வேண்டிய ஒரே ஒரு காரியம் என்ன? ஆமா, அப்படி பாவின்னு ஒத்துக்கொண்டு பாவங்களை அறிக்கை செய்து விட்டுவிடணும்னு சொல்லி இருக்கு. தன் பாவங்களை மறைக்கிறவன் அவளை அறிக்கை செய்து திரும்ப திரும்ப அறிக்கை செய்து திரும்ப திரும்ப அறிக்கை செய்து, வேதம் அப்படி சொல்ல, அறிக்கை செய்து உள்ளத்தின் ஆழத்திலே மாற்றம் இருக்குமானால் அறிக்கை செய்து விட்டுடுவோம். உண்மை இல்ல? ஒத்துக்கொள்ள வேண்டிய ஒரே ஒரு காரியம் பாவி. ஐயா, கிறிஸ்து மார்க்கத்தை போல எளிதான மார்க்கம் ஒரு ஒண்ணுமே கிடையாது. மறுபடியும் சொல்கிறேன், கிறிஸ்து மார்க்கத்தை போல எளிதான மார்க்கம் ஒரு ஒண்ணுமே கிடையாது. ஒத்துக்கொள்ள வேண்டிய ஒரே ஒரு காரியம், நான் பாவிதான், நான் பாவிதான். உள்ள வந்துட்டாரியா? ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறேன். உள்ள வந்துட்டாரு. நொறுகுண்ட நறுங்குண்ட இதயத்தோடு. நீங்க பாவின்னு சொல்லுவாங்க, பண்ற ஆட்டோழியும் பண்ணுவாங்க, அது இல்ல. நொறுங்குண்ட நறுங்குண்ட இதயத்தோடு, உடைந்த உள்ளத்தோடு, கண்ணீரோடு விட நான் பாவிதான், ஆனாலும் நீர் மாசற்ற ரத்தம் சிந்தினீர், வா என்னை அழைத்தீர், மீட்பரே வந்தேன் வந்தேன், பழைய வாழ்க்கை முடிந்தது, கிறிஸ்துக்குள்ளே புது வாழ்க்கை. நான் பாவிதான். அடுத்தது நாமனா என்ன பார்த்தோம்? தேவனுக்கு, அதுக்குள்ள மறந்துட்டீங்களா? தேவனுக்கு ஐயா நல்லா கவனிச்சுக்கோங்க, தேவனுக்கு சத்துரு. அண்ணே அக்கா நல்லா கவனிங்க, தேவனுக்கு சத்துரு. ஒரு சர்ச்சில் ரெண்டு பிரிவுயா. எந்த சர்ச்சுன்னு கேட்டீங்கன்னா வாங்க தனியா வாங்க சொல்றேன். ரெண்டு சர்ச்சு, ரெண்டு பிரிவு. சரினா ஒரு பிரிவினர் ஒரு மனுஷனை ஏவி விட்டுட்டாங்க, நல்லா போதரை திட்டுன்னு, நல்லா போதரை திட்டுன்னு சொல்லி போதரை நிக்கிறாரு, அவன் இங்க நிக்கிறான், போதரை திட்டுறக்கா நிக்கிறான், இந்த ஸ்பாட்ல விழுந்து செத்து போயிட்டான். தேவனுக்கு சத்துரு. அவர் அன்புள்ளவர் தான், வாஸ்தவம் தான். அதே சமயத்துல பரிசுத்தம் உள்ளவரா? நீங்கள் என்ன ஆராதிக்கிற தேவன் பரிசுத்தம் உள்ளவரா? நீதி உள்ளவரா? ஆமா, வேதம் சொல்லுது அவர் பரிசுத்தம் உள்ளவர், நீதி உள்ளவர். இந்த பரிசுத்தத்தை விட்டுட்டாங்க, அன்பை மட்டும் சொல்லிட்டே இருக்காங்க. God is love. Yes, அவர் அன்பாக இருக்கிறார். நீங்க என்ன சொல்றான்னா, இவ்வளவு அன்புள்ள தேவன் நரகம்னு ஒண்ணு உண்டாக்கி அதுல கொண்டு போய் தள்ளுவாரா? நல்லா கவனிச்சுக்குவார், அன்புள்ளவர். அதே சமயத்துல அவர் பரிசுத்தம் உள்ளவர், அதே சமயத்துல அவர் நீதி உள்ளவர். அவருடைய நீதியின்படி நீங்களான சாகணும். பாவத்தின் சம்பளம் உம் நல்லா தெரியும். ஆனா பக்கத்து வீட்டோட பேச மாட்டாங்க. சண்டை, குத்து வெட்டு.
பயங்கரம் இல்ல? மதுரையில ஒரு வாடகை வீட்டுல தங்கியிருக்கேன். மதுரையில ஒரு மதுரையில ஒரு வாடகை வீட்டுல தங்கியிருக்கேன், பாத்துக்கோங்க. அந்த மதுரையில ஒரு வாடகை வீட்டுல தங்கியிருக்கேன். வீட்டுக்கு பின்னால ஓனர் அம்மா, சொந்தக்கார அம்மா கையை வைத்து ஜெபம் பண்ணாங்கன்னா இப்படி ஜெபம் பண்ணாங்க, சத்தம் போட்டு ஜெபம் பண்ணாங்க, பாத்துக்கோங்க. பக்கத்துல ஒரு ஒர்க் ஷாப். அந்த ஒர்க் ஷாப்ல இருக்கவங்களுக்கும் இந்த அம்மாவுக்கும் பிடிக்காது, சண்டை. சரிதானா? ஒரு நாள் இந்த ஒர்க் ஷாப்ல இருக்கும் ஏதோ ஒரு அவசரம், ஏதோ ஒரு காரியம் என் மனைவிட்ட கேட்டுட்டாங்க உதவி. என் மனைவி உதவி செஞ்சுட்டா. செய்யலாமா செய்யக்கூடாதா? நீங்க சொன்னாலும் சொல்லாட்டாலும் செய்யத்தான் செய்யணும். செய்தா பாருங்க, இந்த அம்மாவுக்கு தெரிஞ்ச உடனே அந்த அம்மாவுக்கு அந்த கோபம் பார்த்துக்கோங்க. அவங்க விரோதிக்கிறவங்களுக்கு நாங்க உதவி செய்யிட்டோமா? புரியுதா தமிழ்? அவங்க விரோதிக்கிறவங்களுக்கு நாங்க உதவி செய்யிட்டோமா? இது தெரிஞ்ச உடனே என்ன வந்து திட்டின திட்டு, எங்களை திட்டின திட்டு, கையை வைத்து, அது ஸ்பெஷல் திட்டு எனக்கு தான் பாத்துக்கோங்க. ஊழிக்காரனா ஊழிக்காரன், உம் இன்னைக்குள்ள கிறிஸ்து சுவாமி ஊக்கமா சத்தம் போட்டு சொன்னாங்க, அலறுவாங்க. மற்றவங்களை நேசிக்க முடியாது. It's not Christianity. இது கிறிஸ்தவம் அல்ல. கண்ணீரோடு சொல்றேன், இது கிறிஸ்தவம் அல்ல. தேவனுக்கு சத்துரியா அண்ணா, அதனால தான் இப்படி கத்துறேன்னு. வாங்க, இன்னைக்கு ஆண்டுட்ட சிலுவண்டிக்கு வாங்க, உடைந்த உள்ளத்தோடு வாங்க, கண்ணீரோடு வாங்க. நான் பலனற்றவன், நான் அக்கிரமக்காரன், நான் பாவி, நான் தேவனுக்கு சத்துரு. இப்படிப்பட்ட எனக்காக அவர் தன் ஜீவனை என்ன செய்தாரா? கொடுத்தார். இந்த அன்பை விட மேலான அன்பு ஒரு ஒன்றுமே கிடையாதுயா. எல்லா ஜலமும் மையானாலும், எல்லா மரமும் பேனாவானாலும், ஆகாயத்தை தாழாக்கி அதில் எல்லாம் எழுதினாலும் இயேசுவின் அன்பை எழுதவே முடியாது. மறுபடியும் சொல்கிறேன், எல்லா ஜலமும் மையானாலும், எல்லா மரமும் பேனாவானாலும், ஆகாயத்தை தாழாக்கி அதில் எல்லாம் எழுதினாலும் இயேசுவின் அன்பை எழுதவே முடியாது. ஒரு பாட்டு ஒண்ணு தெரியுமா? இயேசுவின் நாமம் இனிதான நாமம். அதுல என்னது? பாவத்தை போக்கும், பயமதை பாவத்தை எடுத்தோன்னு அழகா சொல்லிட்டாங்க. பாவத்தை பயமதை நீக்கும் பின்னால் தான் வருது. முதல்ல பாவத்தை பாடுங்கப்பா, என் கூட சேர்ந்து பாடுங்கப்பா, கை தட்டி பாடுங்கப்பா. எல்லாரும் கை தட்டணும், பாட்டும் பாடணும். பாட்டு தெரியாட்டா கையவா தட்டணும். இந்த ரெண்டுல ஒண்ணுமே சேர்த்தா அங்க வந்து ஒரு தனி பாடல் ஒண்ணு பாடணும். இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம் இந்த நாமம், எங்கள் இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம். எல்லாரும் பாடணும், எல்லாரும் பாடுறோம். பயம் அதை நீக்கும், பரம சந்தோஷம் பக்தரு கழிக்கும், பாவத்தை போக்கும் பரம சந்தோஷம் பக்தரு கழிக்கும், இயேசுவின் நாமம் இணையில்லா நாமம் இன்ப நாமம், எங்கள் இயேசுவின் நாமம். ஐயா, பாவத்தை பாவத்தை உங்கள் பாவங்கள் இரத்தாம்பர சோப்பா இருந்தாலும் பஞ்சை போல், உங்கள் பாவங்கள் செவேர்ந்தாலும் உறைந்த மழையை போல். ஐயா, அப்படிப்பட்டவங்க those who are washed by the blood of the Lamb, they can see the kingdom of God, they can enter the kingdom of God. ஆமா, மன்னிக்கப்பட்டாச்சா? பாவமன்னிப்பு நிச்சயம் உண்டா? பாவமன்னிப்பு நிச்சயம் உண்டா? நல்லா கவனிச்சுக்கணும். ஒரு சத்தம் வருது ஏசுன்னு சொல்லி வாழ்க. மற்றவங்களுக்கு அப்புறம் கட்டாயம் நீங்க ஆத்மாவுக்கு தீவிரமா இருப்பீங்க. பாவமன்னிப்பு நிச்சயம் இருந்தா you cannot keep quiet. இந்த வாழ்க்கையில பாவமன்னிப்பு நிச்சயத்தை தேவன் கொடுத்தாரியா? பேசவே தெரியாத ஒரு மடையா, சிஎஸ்ஐ சர்ச்சியா, ஒரு நாளா கடைசியில ஆறான முடிகிற வரைக்கும் காத்திருந்ததே கிடையாதுயா. வெளியே போயிடும் ஐயா. யாராவது how old ஆர்ன்னு இங்கிலீஷ்ல கேட்டாங்கன்னா ஒதுங்கிடுவேன் ஐயா. அவ்வளவு பயங்கரமான கோழை ஐயா. என் உள்ளத்துல வந்தாரியா. என் வாழ்க்கையை மாற்றி கொடுத்தா தேவனை ஸ்தோத்திருக்கிறேன். என் வாழ்க்கையை மாற்றி கொடுத்தா தேவனை ஸ்தோத்திருக்கிறேன். என் வாழ்க்கையின் மாற்றம் இந்த வகுப்பறையை சந்திச்சது, எங்க ஸ்கூலை சந்திச்சது. நான் வாழ்ந்த பட்டணம் இந்துக்களுக்கு புண்ணிய சேத்திரம், அந்த பட்டணத்தை சந்திக்க தேவன் உதவி செய்தார். அப்படின்னா அந்த பாவமன்னிப்பு நிச்சயம் இருந்தா you cannot keep it. நீங்க அமைதியா இருக்க மாட்டீங்க. ஆத்மாலயத்துல தீவிரமா இருப்பீங்க. அப்படி சொல்லுவேன், ஆத்மாலயத்துல தீவிரமா இருப்பீங்க. அப்படி ஆத்மாலயத்துல நீங்க தீவிரமா இல்லாட்டா, கிறிஸ்துக்கான ஒரு தீவிரவாதியா நீங்க இல்லாட்டா, something wrong in your life, some sins are there. Sure, பாவம் இருக்கு. கிறிஸ்துக்காக வாழ வேண்டாமா? கிறிஸ்துவின் அன்பு எங்களை நெருக்கி ஏவுகிறது. Can I keep quiet? I cannot keep quiet. பாவமன்னிப்பு நிச்சயம், பாவமன்னிப்பு நிச்சயம், பாவமன்னிப்பு நிச்சயம். ஒன்று தீமோத்தேயு ரெண்டாம் அதிகாரம் நாலாம் வசனம். சரியான நேரத்துல முடிப்பேன், உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. ஒன்று தீமோத்தேயு ரெண்டாம் அதிகாரம் நாலாம் வசனம்.
எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிகிற அறிவை அடையவும் அவர் சித்தமுள்ளவராய் இருக்கிறார்.
எல்லாரும் சேர்ந்து வாசிப்போம். எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிகிற அறி அறிவை அடைவோம் அவர்.
சித்தமுள்ளவராய்
எல்லா மனுஷரும், எல்லா மனுஷரும், எல்லா மனுஷரும், எல்லா மனுஷரும், எல்லா மனுஷரும்.
ரட்சிக்கப்படவும்.
நான் உண்டா? ஏன் சத்தம் குறையுது? நான் உண்டா? போதர் உண்டா? செக்ரட்டரி ஜெய்சிங் உண்டா? உங்க ட்ரெஷரர் ஜேக்கப் உண்டா? இந்த பாஸ்டர் கமிட்டி மெம்பர்ஸ் ஒரு நாலு ஒரு பத்து பேர் இருக்காங்களா? அத்தனை பேர் உண்டா? நிச்சயம், நிச்சயம். தேவனிடத்துல பிரவேசிக்க முடியாது. P C member, D C member, you cannot.
எல்லாம் புரிஞ்சுக்கோங்க, உங்க மேல அன்பினால் தான் நிக்கிறேன். எல்லாரும் ரட்சிக்கப்பட வேண்டும் தேவனுடைய சித்தம். ஏன் எல்லாரும் ரட்சிக்கணும்? எல்லாரும் பாவிகள், எல்லாரும் பாவிகள். அப்பவே எல்லாரும் பாவின்னு சொல்லிட்டேன்ல. அப்ப எல்லாரும் ரட்சிக்கப்படணும். இந்த ரட்சிப்புல ரெண்டு வார்த்தை இருக்கு, நல்லா கவனிக்கிறீங்க. ரட்சிப்புல ரெண்டு வார்த்தை இருக்கு. ஒன்று மனம் திரும்புதல், அடுத்தது விசுவாசம். Salvation is equal to repentance plus faith. மறுபடியும் சொல்லுகிறேன், salvation is equal to repentance plus faith. மனம் திரும்பல் இல்லாம ரட்சிப்பு இல்ல. இந்த மைக் ஒண்ணு தாங்க, கூட இருக்குங்கய்யா, வேற மைக் ஒதுக்கிங்களா? நன்றி நன்றி. வாங்கண்ணே, கொஞ்சம் ஒயிட் பண்ணி கொஞ்சம் கூட்டி வைங்க. ரைட், இது உள்ளத்துல ஏற்றுக்கொள்ளுங்க என்ன. ரைட் ஐயா, நல்லா கவனிக்கிறீங்க ஐயா. எல்லாரும் ரட்சிக்கப்பட வேண்டும் தேவனுடைய சித்தம். ரட்சிப்புல ரெண்டு வார்த்தைன்னு சொன்னேன். ஒன்று மனம் திரும்புதல், அடுத்தது நல்லா கவனிச்சுக்கோங்க, மனம் திரும்புதல் இல்லாம ரட்சிப்பு கிடையாது. சாம்பல் புதன்கிழமை அர்த்தமே மனம் திரும்பு. சாம்பல் என்ற வார்த்தைக்கே அர்த்தமே மனம் திரும்பு. மனம் திரும்பல் இல்லாம ரட்சிப்பு கிடையாது. நீங்க எல்லாம் கூட்டத்துல வந்து நல்லா பரிசுங்கார தலைமையில கை வச்சு ஜோம்னு சொல்றாங்க. அது பரிசுங்க அவருக்கு ஒரு ரூபா கொடுக்குறாங்க, அவரும் போயிடுறாரு. இங்க பண்ற பூரா அட்டுழியம். மனம் திரும்பல் இல்லாம ரட்சிப்பு கிடையாது. ஒரு சின்ன எக்ஸசைஸ் இப்ப எல்லாரும் செய்ய போறோம். ஏன் நடுவுல யாரும் கிளம்பி போவது நல்லதில்லை. நல்லா கவனிக்கணும். இருக்க அத்தனை பேரும் ஒரு சின்ன எக்ஸசைஸ் செய்ய போறோம். அஞ்சு நிமிஷம் உள்ள மூச்சு விடணும், வெளியே மூச்சு விடக்கூடாது. அஞ்சு நிமிஷம் உள்ள மூச்சு விடணும், வெளியே மூச்சு விடக்கூடாது. செய்வோமா? செய்தா கலர தோட்டம். அப்ப அடுத்து என்ன? உள் மூச்சு எப்படி தேவையோ அது மாதிரி சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க. உள் மூச்சு எப்படி தேவையோ அது மாதிரி நம்ம பரிசுத்தராக இயேசு உள்ள வரணும். உள்ள இருக்க அசுத்தம் எல்லாம் இல்லைன்னா உள்ள வரவே மாட்டாரு. எத்தனை கூப்பாடு போட்டாலும் சரி, எத்தனை பரிசுமாறு நீங்க பார்த்தாலும் சரி, ஒண்ணும் நடக்காது. உள்ள இருக்க அசுத்தம் வெளியே போகணுமே. உள்ள போற அசுத்தம், அருவருப்பு, மற்றவர்களை மன்னிக்காத வைராக்கியங்கள், பெருமை, பொறாமை, நான் என்கிற ஆங்காரம். உம் உள்ள இருக்க அசுத்தம் எல்லாம் வெளியே வரணும். கக்குங்க. தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான். தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான். அவளை அறிக்கை செய்து விட்டுடுவனும் இறக்கம் பெறுவான். நாம நமக்கு பாவம் என்போமானால் நம்மை நாமே நம்மை நாமே சத்தியம் நமக்குள். யார் சத்தியம்? இயேசு கிறிஸ்து. நானே வழியும் சத்தியமும். அப்போ சத்தியம் உள்ளே இரானா இயேசு கிறிஸ்து உள்ளே கிடையாதுன்னு அர்த்தம். உண்மை இல்ல? மனம் திரும்பணும் இல்ல? உடைந்துள்ளத்தோடு நல்லா கவனிங்க, நல்லா கவனிங்க. என் எண்ணத்துல அசுத்தம், என் பார்வையில அசுத்தம், என் வார்த்தையில அசுத்தம், என் செய்கைகள் அசுத்தம், அந்தரங்க ஜீவிதத்துல அசுத்தம். சரினா அப்ப எனக்கு முன்னால போறா பாவங்கள். இப்ப இயேசு கிறிஸ்து எங்க இருக்காரு? பின்னால இருக்காரு. எனக்கு முன்னால போற பாவங்கள்னா இயேசு கிறிஸ்து பின்னால இருக்கிறாரு. இப்ப மனம் திரும்பிட்டேனா இப்ப மனம் திரும்பிட்டேன்னா கேட்டேன், இயேசு கிறிஸ்து எனக்கு முன்னால வந்துட்டாரான்னு கேட்டேன். சொல்லுங்களேன் சத்தமா. இப்ப மனம் திரும்பிட்டேனா? No half left, no half right. நல்லா கவனிச்சுக்கோங்க. இப்ப மனம் திரும்பிட்டேனா? இப்ப இயேசு எனக்கு முன்னால, பாவம் எனக்கு, இதான் என் மனம் திரும்புதல். இன்னைக்கு நிறைய பேர் கள்ளத்தனமான மனம் திரும்புதல். வேதம் சொல்லுது கள்ளத்தனமான மனம் திரும்புதல். சரிப்படுத்த வேண்டிய காரியங்களா சரிப்படுத்த மாட்டாங்க, அழுவாங்க, புலம்புவாங்க. No, you cannot see the kingdom of God. தேவராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியாது. ம் உடைந்த உள்ளத்தோடு கண்ணீரோடு கூட பாவங்களை கக்குறேன். That's a correct word. பாவங்களை கக்குறேன் தேவனுடைய சமூகத்துல. அது என்ன பாவமா இருந்தாலும் சரி, உண்மையாவே இயேசு கிறிஸ்து உங்க உள்ளத்துல வந்தது உண்மையானால் வீட்டுல போய் இந்த வேண்டாத அசுத்தமான படங்கள் இருக்கு பாருங்க, வேண்டாத அசுத்தமான படங்களை பாக்குறீங்க பாருங்க, வேண்டாத அசுத்தமான புஸ்தகங்களை வாசிக்க பாருங்க, அத்தனை கிழிச்சு வெளியே போட்டுருவீங்க. பாவ மன்னிப்பு நிச்சயம் உங்க வாழ்க்கையில் இருக்குமானால் கட்டாயம் மற்றவங்க போது உடனே மன்னிப்பு கேட்பீங்க, ஒப்புரவாங்க. இல்லாட்டா தேவராஜ்யத்தை பிரவேசிக்க முடியாது. இன்று உன் இன்று உன் ஜீவன் போனால் எங்கு நீ சென்றிடுவாய்? இந்த வேளை சிந்தனை செய். இயேசுனை அழைக்கிறாரு. இன்று உன் ஜீவன் போனால் அதெல்லாம் போகாது பிரதர், பிரின்ஸ், அதெல்லாம் போகாது. யார் சொன்னது? You know your date of birth. உங்க பிறந்த நாள் உங்களுக்கு தெரியும். Do you know date of death? Come on, I challenge you. என் இறந்த நாள் எனக்கு தெரியுங்கிறவங்களாம் எழும்பு பாப்போம். என் எப்ப இறக்க போறேன்னு எனக்கு தெரியுங்கிறவங்களாம் எழும்பு பாப்போம். அப்படி எழு எழும்புனீங்கன்னா உனக்கு கோளாறுன்னு அர்த்தம். ம் You know your date of birth. பிறந்த நாள் தெரியும், இறந்த நாள் தெரியவே. அதான் வேதம் சொல்லுது, நாளை தினத்தை குறித்து பெருமை பாராட்டாதே, ஒரு நாள் பிறப்பிப்பதை நீ அறியாயே. அப்ப இன்றைக்கு தான், today is thy day of salvation. இன்னைக்கு தான் உன்னுடைய ரட்சண நாள். இன்னைக்கு தான் உடைந்த உள்ளத்தோடு வருகிறேன், பாவங்களை மறைக்காமல் அறிக்கை செய்தேன். அடுத்தது தேவையானது விசுவாசம். எதன் மேல விசுவாசம்? வசனத்து மேல விசுவாசம். அந்த அக்கா சாட்சியமும் சொன்னாங்க, நான் ஜெபித்துக் கொண்டே இருக்கும் பொழுது வெண் வஸ்திரம் தரித்து ஒருவர் என் முன்னால் வந்து நின்றார். மகளே, உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன என்று சொன்னார். சொன்ன உடனே கேட்கிற மற்ற எல்லாரும் நமக்கு வெண் வஸ்திரம் தரித்து ஒருவர் வரணும்னு சொல்லி ஆசை, ஒரு காட்சி கிடைக்கணும்னு ஆசை. எனக்கு இது வரைக்கும் நல்லா கவனிக்கணும், இது வரைக்கும் எனக்கு ஒரு காட்சியும் கிடைக்கல. எனக்கு காட்சி பூரா இதான் பாத்துக்கணும். ஒரு அல்லேலூயா கூட இல்லையே, என்ன போங்க செத்தாக்கு. அல்லேலூயா. இதான் என் காட்சி. வசனம் உண்மையானதா? என்னிடத்தில் வருகிற எவனுமே நான் புறம்பே. ஆமா, அவர்கிட்ட போன பாவங்களை மறக்காமல் இருக்க செய்தேன். ஏற்றுக்கொண்டார், ஏற்றுக்கொண்டார், பாவத்தை மன்னித்தா, அத்தனை பாவங்களை மன்னிச்சிட்டாரு. ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். என்ன சொன்னதெல்லாம் வழங்குச்சா வழங்கலையா? அண்ணாச்சி பின்னால அந்த உட்கார்ந்துருக்க அண்ணாச்சி வழங்குச்சா? ஒண்ணு சத்தத்தையே காணுமே. கடைக்கு போயிட்டீங்களோ?
கடை ஒழுங்கா தான் இருக்குது, வியாபாரம் ஒழுங்கா நடக்கும், பயப்படாதீங்க. சொல்றது விளங்குச்சா விளங்கலையான்னு கேட்டேன். நல்லா புரியுதா? மனம் திரும்புவோமா? சத்தம் புரியுது? மனம் திரும்புமா? நொறுங்குண்ட நறுங்குண்ட மனதோடு மனம் திரும்புமா? இப்ப தேவனோட ஒப்புரவாகுமா? தேவனோட ஒப்புரவாகுமா? மனுஷனோட ஒப்புரவாகுமா? சத்தம் போயிடுச்சு பாத்தீங்களா? ம், சிரிக்காதீங்க, சிரிக்காதீங்க, போய் மன்னிப்பு கேட்கணும். You cannot see the kingdom of God. அழுத்தமா சொல்றேன். ஆமா ஆமா, சும்மா எனக்கு கிறிஸ்து மாக்கன்னா வேண்டாம், அடுத்த வார்த்தை நான் சொல்லல. எச்சரிக்கையா இருங்க. இன்று உன் ஜீவன் போனால் துணிந்து பேசாதீங்க, துணிந்து பேசாதீங்க. தேவனோட ஒப்புரவாங்க, மனுஷனோட ஒப்புரவாங்க. இதுக்காக என்னை தேடி உலகத்துக்கு இயேசு கிறிஸ்து வந்தாரு. இந்த பாவங்களை மன்னிப்பதற்காக இந்த உலகத்துக்கு இயேசு கிறிஸ்து வந்தாரு. எனக்காக வர வேண்டிய தண்டனையெல்லாம் அவர் சிலுவையில ஏற்றுக்கொண்டார். Jesus Christ was my substitute. You know the word. என்னதான் சிலுவையில் அறைஞ்சிருக்கணும், எனக்கு வர வேண்டிய தண்டனையெல்லாம் அவர் சிலுவையில் ஏற்றுக்கொண்டார். இந்த அன்பை விட மேலான அன்பு ஒரு ஒன்றுமே கிடையாது. அவர் தமது ஜீவனை நமக்காக கொடுத்ததினாலே அன்பு இன்னதென்று அறிந்திருக்கிறோம். அவர் எனக்காக மரித்தார், எனக்கு வர வேண்டிய தண்டனையெல்லாம் ஏற்றுக்கொண்டார். சிலுவைக்கு போனேன், பாவங்களை மறைக்காமல் அறிக்கை செய்தேன், மன்னித்து விட்டார். ஒரு கத்தி வச்சு என் கையை கீறினா ரத்தம் சொட்டு சொட்டா கீழே விழும். கொஞ்ச நேரத்துல அந்த ரத்தம் உறைந்து போகும். ரெண்டாயிரத்தி ஏழு ஆண்டுகளாக உறையாத ரத்தம் இயேசுவின் ரத்தம். ரெண்டாயிரத்தி ஏழு ஆண்டுகளாக உறையாத ரத்தம் இயேசுவின் ரத்தம். அந்த இயேசுவின் ரத்தம் சகல பாவம் நீக்கி. அண்ணே உங்க விபச்சாரம் போகுதுன்னு ஆண்டுட்டு வந்தீங்கன்னா, ம் மற்றவங்களை மன்னிக்காத வைராக்கியெல்லாம் போகுதுன்னு, பெருமை போகுதுன்னு, நான்கிற ஆங்காரம் எல்லாம் போகுது. அக்கா மற்றவங்களை மன்னிக்காத வைராக்கியெல்லாம் போகுது. Come to the cross. உறையாத ரத்தம் இயேசு ரத்தம். இந்த இயேசு ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை. இங்க எத்தனை பேர் ராத்திரி வர்றீங்க? கையில ஓய் சொல்ல மாட்டேன், எழுந்துங்களாம் சொல்ல மாட்டேன், முன்னால வாங்கலாம் சொல்லவே மாட்டேன். ரெண்டு பேர் ஜோன போனாங்க, இங்க வரைக்கும் ஒருத்தன் போயிட்டான், ஆக்டர் வரைக்கும் ஒருத்தன் போயிட்டான். என்ன சொன்னா, ஆண்டவரே பரிகாரர் விபச்சாரக்காரர் ஆய மற்ற மனுஷனை போலவும் அந்த ஆயக்காரனை போலும் இல்லாதாலே நானுமே ஸ்தோத்திரிக்கேன்னு சொன்னான். ஆண்டவரே அநியாயக்காரர் பரிகாரர் விபச்சாரக்காரர் ஆகிய மற்ற மனுஷனை போலவும் அந்த ஆயக்காரனை போலும் இல்லாதாலே நாமே ஸ்தோத்திரிக்கேன்னு சொன்னான். லார்ட் I am thirty ஃபோர்னா முப்பத்தி நாலு மார்க்குன்னா அவன் ஜெபத்தை தேவன் ஏற்றுக்கொள்ள. ஆனா தூரத்தில் ஒருவன் தன் கண்களை கூட வானத்தின் நேராக ஏறெடுக்க துணியாமல் தன் மார்பிலே அடித்துக் கொண்டு, ஆண்டவரே பாவியா என் மேல் கிருபையாயிரும். அவன் நீதிமானாக வீட்டுக்கு திரும்பி போனான். Can you come to the cross today? Tomorrow is not yours. நாளை தினம் உன்னுடையது கிடையாது.
சிலுவைக்கு வரீங்களா? உடைந்த உள்ளத்தோடு கண்ணீரோடு கூட. ஏன் இப்படி நிக்கிறீங்க? உங்க ஆத்மா வெளியேறப்பட்டதியா? ஆத்மா நிச்சயத்துக்குரியதியா? கமா, சிலுவைக்கு வாங்க, உடைந்த உள்ளத்தோடு வாங்க. யார் என்ன வேணாலும் சொல்லட்டும், உலகம் என்ன பைத்தியம் சொன்னாலும் பரவாயில்ல, உலகம் என்ன பைத்தியம் சொன்னாலும் பரவாயில்ல, ஆண்டவருடைய சமூகத்துக்கு வர்றேன், உடைந்த உள்ளத்தோடு வர்றேன், கண்ணீரோடு கூட வர்றேன். ஆண்டவரே பாவியா என் மேல் கிருபையாயிரு. ஆண்டவரே பாவியா என் மேல் கண்ணீரோடு சொல்லுவோமா? உடைந்த உள்ளத்தோடு தலை வணங்கி ஜெபிக்கிறோம், தலை வணங்கி ஜெபிக்கிறோம், தலை வணங்கி ஜெபிக்கிறோம். All of us are praying. எல்லாரும் ஜெபிக்கிறோம். எல்லாரும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பது தேவனுடைய சித்தம். எல்லாரும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பது தேவனுடைய சித்தம். வாங்க, மனைவியை ஏமாத்துறவங்களா உட்கார்ந்துருக்கீங்களே, புருஷமாரை ஏமாத்துறவங்களா உட்கார்ந்துருக்கீங்களே, சபையை ஏமாத்துறவங்க, சமுதாயத்தை ஏமாத்துனவங்க, சங்கங்களை ஏமாத்துனவங்க, come to the cross. சிலுவைக்கு வாங்க. நோக்கிப்பார், நோக்கிப்பார், ரட்சிப்பார். நோக்கிப்பார், நோக்கிப்பார், ரட்சிப்பார். ஆண்டவரே பாவியாகிய என் மேல் கிருபையார் ஆண்டவரே, பழைய வாழ்க்கை என்னோடு முடிந்தது கர்த்தாவே, இது தொடக்கம் கிறிஸ்துவுக்குள்ளே புது வாழ்க்கை கர்த்தாவே. பழைய பாவ சுபாவம் என்னோடு ஒழிந்தது கர்த்தாவே, இன்று தொடக்கம் கிறிஸ்துவுக்குள்ளே புது சுபாவம், பரிசுத்த சுபாவம். ஆண்டவரே இந்த பேரை நீ ஜீவ புஸ்தகத்தில் எழுத வேண்டும் என்று கெஞ்சுகிறேன் சுவாமி. ஜீவ புஸ்தகத்தில் பேர் எழுதப்பட்டவனாக காணப்படாத எவனோ அவன் அக்னி கடலிலே தள்ளப்பட்டான். வேண்டாம் ஆண்டவரே, வேண்டாம், இந்த அக்னி கடல் வேண்டாம், பாவத்தின் சம்பளமாகிய மரணம் வேண்டாம், நரகம் வேண்டாம் ஆண்டவரே, வேண்டவே வேண்டாம். எனக்கு வேண்டிய நித்திய ஜீவன், எனக்கு வேண்டிய நித்திய ஜீவன். அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டது எத்தனை பேர்களோ அத்தனை பேர்கள் தேவனுடைய பிள்ளைகளாக அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தான். தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிற எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். ஆண்டவரே, இந்த அன்புக்கு துரோகம் பண்ணிட்டேன். கல்வாரி சிலுவையில எனக்காக தன் ஜீவனே கொடுத்தீரே, உமது ஜீவனே கொடுத்தீரே, அந்த அன்பை, அந்த அன்புக்கு துரோகம் பண்ணிட்டேன், மன்னி ஆண்டவரே. இன்று தொடக்கம் நான் என் வீட்டாரும் என்றால் கர்த்தரையே சேவிப்போம். அர்ப்பணிக்கிறோம். அநேகர் பாரத்தோடு ஜெபிக்கிற பார்க்கிறேன். சிலுவை மாத்து நோக்கி பாருங்க. உங்களுக்காக எனக்காக மரித்தது இயேசு கிறிஸ்து ஒருவரே. உங்களோடு என்னோடு கூட வாழ்வதற்காக உயிர்த்தெழுந்தவர் இயேசு கிறிஸ்து ஒருவரே. ஆண்டவரே, பாவியா என்மேல் கிருபையார், பாவியா முடியாது. விசுவாசத்தோடு ஜெபிக்கலாமா? தேவனோடு ஒப்புரவாங்க, மனுஷனோடு ஒப்புரவாங்க, மனுஷனோடு ஒப்புரவாங்க. சரிப்படுத்த வேண்டிய காரியங்களா சரிப்படுத்துங்க. இந்த தேவன் உங்களை தெருவில் விட மாட்டாரியா? இந்த தேவன் உங்களை தெருவில் விட மாட்டாரு.
வியாபாரத்துல எத்தனை அசுத்தங்கள் இல்ல? You cannot see the kingdom of God. நீ மன்னி ஆண்டவர், பாவியா என் மேல் கிருபையாயிரு, பாவியா என் மேல் கிருபையாயிரு. என்னை முழுவதுமாய் அர்ப்பணிக்கிறேன், என்னையே அர்ப்பணிக்கிறேன். நான் பாவிதான், ஆனாலும் நீ மாசற்ற ரத்தம் சிந்தினீர், வா என்று அழைத்தீர். பிப்ரவரி மாதம் இருபத்தி மூணாம் தேதி வந்தேன், வந்தேன். நான் பாவிதான், ஆனாலும் நீ மாசற்ற ரத்தம் சிந்தினீர், வா என்று அழைத்தீர். என் மீட்பரே வந்தேன், வந்தேன். உண்மைதானா? முற்றிலுமா ஆண்டவருக்கு கொடுக்கிறேன். இருதயத்தின் ஆழத்திலே மனம் திரும்புகிறேன், இருதயத்தின் ஆழத்திலே மனம் திரும்புகிறேன். மேற்பூச்சான மனம் திரும்பல அல்ல, மனம் திரும்பல அல்ல, கள்ளத்தனமான மனம் திரும்பல, இருதயத்தின் ஆழத்திலிருந்து மனம் திரும்புகிறேன், உடைந்துள்ளத்தோடு மனம் திரும்புகிறேன். ஆண்டவரே பாவியா என் மேல் கிருபையாயிரும் சுவாமி, நான் பாவிதான், ஆனாலும் நீர் மாசற்ற ரத்தம் சிந்தினீர், வா என்று அழைத்தீர். என் மீட்பரே வந்தேன், வந்தேன். உண்மையானால், உண்மையானால், மறுபடியும் சொல்கிறேன், உண்மையானால் பழைய வாழ்க்கை என்னோடு முடிந்தது. இது தொடக்கம் கிறிஸ்துவுக்குள்ளே புது வாழ்க்கை. ரட்சிப்பு நிச்சயம் எனக்கு வேணும் என்று சொல்வது மாத்திரம் மாத்திரம்தான் என் கூட சேர்ந்து பாருங்க. எல்லாரும் அல்ல. நான் பாவிதான், ஆனாலும் நீ மாசற்ற இரத்தம் சிந்தினீர், வாயேந்து என்னை அழைத்தீர். என் மீட்பரே வந்தே வந்தே. ஆண்டவரே, உங்கள் சரீரங்களை பார்க்கிறேன், முகங்களை பார்க்கிறேன், முகங்களை பார்க்கிறேன். தேவனோ இருதயத்தை பார்க்கிறவர், நீர் இருதயத்தை பார்க்கிறவர். உண்மையாகவே இருதயத்தின் ஆழத்திலிருந்து நான் பாவிதான், ஆனாலும் நீ மாசற்ற ரத்தம் சிந்தினீர், வாயின்று அழைத்தீர். மீட்பரே மீட்பரே வந்தேன் வந்தேன் என்று பாடின அத்தனை பேருடைய ஜெபத்தை நீர் ஏற்றுக்கொண்டு, பாடல் வாயிலாக வந்த ஜெபத்தை ஏற்றுக்கொண்டு பாவ மன்னிப்பு நிச்சயத்தை கட்டு, பாவ மன்னிப்பு நிச்சயத்தை கட்டு. அப்படிப்பட்டவர்கள் பேர்களை ஜீவபுஸ்தகத்திலே பதியும். உம்மோடு ஒப்புரவாகிற அவர்கள் மனுஷரோடு காரியங்களை சரிப்படுத்தட்டும், சரிப்படுத்த வேண்டிய காரியங்களாம் சரிப்படுத்தட்டும், பெரிய காரியங்களை செய்யும். உங்களை இத்தனை கேட்டு இருதயத்தை கடினப்படுத்தின யாராவது இருப்பார்கள்? விடாதீங்க, தொடர்ந்து பேசுங்க, விடாதீங்க. உங்க வசனம் வெறுமனே திரும்ப முடியாது. பெரிய காரியங்களை செய்யும். உங்களுக்கு போதித்த நான் ஆகாம கூடாது. என்னை குடும்பத்தை பாதுகாத்துக் கொள்ளும். நாளை மருதன் இருக்கிற கூட்டங்களை ஆசீர்வதித்தார். இயேசுவின் மூலமாய் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.